தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு குறித்து முதல்வர் பேசி வரும் நிலையில் 48 மணி நேரத்தில் 8 கொலைகள் நிகழ்ந்திருப்பது மக்களை அச்சத்தில் உறைய வைத்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைந்துள்ளது என கூறிய முதல்வர் தலையில் இடியை இறக்கியிருக்கிறது சில சம்பவங்கள். சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பணி முடித்து விடுதிக்கு திரும்பிக் கொண்டிருந்த மருத்துவ பயிற்சி மாணவி மீது பாலியல் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. திமுக ஆட்சியில் அண்ணா பல்கலை வளாகம் முதல் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம் வரை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. மேலும் பாலியல் தாக்குதலின் போது பயிற்சி மாணவியின் கூக்குரல் கேட்டு அருகிலிருந்தவர்கள் ஓடி வந்ததன் காரணமாகவே மாணவியை காப்பாற்ற முடிந்துள்ளது. இந்த சம்பவம் சிவகங்கை முழுவதும் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. சென்னை ECR பகுதியில் திமுகவின் கட்சி கொடி கட்டிய சொகுசு காரில் வந்த 6க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சாலையில் பெண்களின் காரை குறுக்காக நிறுத்தினர். அதோடு அந்த இளைஞர்கள் பெண்கள் வந்த காரை தாக்குவதும் ஆபாசமாக பேசுவதும் போன்ற செயல்களிலும் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில் நெடுஞ்சாலையில் காரில் சென்ற குடும்பத்தினரிடம் காரின் பின்பக்க கண்ணாடியை உடைத்த போதை இளைஞர்கள் அட்டூழியம் செய்தனர். கடலூரில் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுவிட்டு காசு கொடுக்காமல் சென்ற திமுக பிரமுகர் மீண்டும் 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட வந்தபோது பெண் ஊழியர் காசை திருப்பி கேட்டிருக்கிறார். அதனால் ஆத்திரமடைந்த திமுக பிரமுகர் பெண் ஊழியர் என்றும் பாராமல் அவரை கன்னத்தில் அறைந்து தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்திருக்கும் போலீசார் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியைச் சேர்ந்த 37 வயதான பெண் பண்ருட்டி கும்பகோணம் சாலையில் செயல்பட்டு வரும் பெட்ரோல் பங்கில் வாகனங்களுக்கு பெட்ரோல் போடும் பணியில் இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் பண்ருட்டி விழாமங்கலம் பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகர் சீனு என்பவர் அதே பங்கில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுக்கொண்டு காசை பின்னர் தருவதாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் திமுக பிரமுகர் சீனு பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று அதே பெட்ரோல் பங்கிற்கு வந்த திமுக பிரமுகர் சீனு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடும்படி கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த பெண் ஊழியர் ஏற்கனவே பெட்ரோல் போட்டு சென்ற 100 ரூபாய் பணத்தை தரும்படி கேட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரத்தில் திமுக பிரமுகர் சீனு பெண் ஊழியர் என்றும் பாராமல் தகாத வார்த்தைகளால் பேசி சட்டையை கிழித்து கன்னத்தில் அறைந்து தாக்கியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து அங்கு பணியில் இருந்த ஊழியர்கள் அனைவரும் ஓடிச் சென்று தாக்குதலில் ஈடுபட்ட திமுக பிரமுகர் சீனுவை பிடித்துக் கொண்டனர். இதில் காயமடைந்த பெண் ஊழியர் பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இந்த நிலையில் திமுக பிரமுகர் சீனு பெண் ஊழியரை தாக்கிய CCTV காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது தொடர்பாக பெண் ஊழியர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பண்ருட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெட்ரோல் பங்கில் பெண் ஊழியர் என்றும் பாராமல் திமுக பிரமுகர் சீனு அவரை தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பெண்ணுரிமை பேசும் kanimozhiயை கண்டா வரச் சொல்லுங்க என எதிர்க்கட்சிகளும் தற்போது கூக்குரல் எழுப்ப தொடங்கியுள்ளன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.